என்ன இந்த கிடா எவ்வளோண்ணா?
இது 26,000.
26,000. பல்லு எத்தனைண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கிருஷ்ணாபெல்லேருந்து வரும்.
ஆ, அப்படியா?
கிருஷ்ணாபெல்லேருந்து வந்தது.
இது ஆட்டுக்கு போடக்கூடிய கிடாவா? வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
நல்லா இருக்குய்யா.
ஒன்றும் போகாது, கட்டுங்க.
வேண்டாம் மாமா, வேண்டாம் வேண்டாம், 200
200 தரேன். அது 200 தரேன் விடுங்க.
ஏன் வாங்க மாமா,
என்னாச்சு? 200 தரேன்னாச்சுல்ல.
வேண்டாம் மாமா. முதல்ல வரல, முதல்ல வந்தால் விட்டுருவேன்.
அதெல்லாம் வரும், போட்டு விடுங்க.
பாப்போம், அடுத்த வாரம் பார்ப்போம். இல்லைண்ணா வேண்டாம், கசரம் வேண்டாம்.
ஏன் அதெல்லாம் ஒன்றும்
அடுத்த மாதம் 8000 குறைஞ்சி வாங்க முடியாது கருத்த மாதிரியே.
இந்த மாசமான இப்போ எங்கே இருக்கு? இப்போ எங்கே இருக்கு? மேலே மட்டும் அதெல்லாம் வைங்க, 200 தரேன் போங்க, தரேன்னாச்சு.
இல்லை மாமா, வராது மாமா, வராது மாமா.
ஒன்றும் பெரிய பொருளாதாரம் ஒன்றும் குறைக்கல, கொண்டு விடுங்க.
வா, கட்டாது. நான் வானே வாங்கலை.
வேண்டாம்.
உங்கள்கிட்ட என்ன சொல்றேன் பாருங்க மாமா.
ஒன்றும் அது கால்குலேட்டர் எல்லாம் கணக்கு போட்டுட்டு தான் இருக்கும்.
என்ன அப்படி கிடையாது.
கால்குலேட்டர் எல்லாம் கணக்கு போட்டுட்டு தான் இருக்கும்.
முதல்ல இருந்து நான் சொல்றேன், வியாபாரத்துல பொய் இருக்காது.
நல்ல உருப்ப மட்டும் என்ன இருக்கு தெரியுது. நல்ல நல்ல நீட்டு ஓட்டமாக இருந்த மாதிரி அந்த மாதிரி அது அப்படிலாம் இல்லை.
கொஞ்சம் தான், ஒவ்வொரு அரை கிலோ கறி கூடும், வேற ஒன்றும் இல்லை.
அது
குண்டியா போட்டேன் வளர்க்கணும்.
வாங்கல கொடுங்க. நான் 7 ரூபாய் கிடக்கு, 200 வேண்டாம்.
அதெல்லாம்
கதையா எப்படிங்க இல்லை அடிக்கல.
ஏன்னா
எனக்கு முதல்ல எனக்கு 1000 ரூபா போதும். எனக்கு தரவு போட்டால் தானே.
அவன் 500 வாங்கிருக்கு, இப்போ தரவுலாம்
இல்லை இல்லை, இந்த மாதிரி ஐயோ 6500 ரூபாய்க்கு நீங்கள் இவ்வளோ வாங்காதீங்க. நீங்கள்
என்ன
7 ரூபா விலை இது.
ஒன்றும் செய்யணும் போங்க.
ஒன்றும் வேண்டாம், 100 ரூபா குறைச்சி தரல. நீங்கள் உள்ள நின்று தான் போங்க.
மல்லு கடிச்சிட்டு இருக்கேன்.
64 கொண்டு போகலாம், இருக்கு மாதிரியே கொண்டாங்க.
பையன் உள்ள வைங்க போங்க.
விற்கிறது கிடக்க வேண்டாம், போங்க. நீ 100 ரூபா சேர்க்காத, வேண்டாம் விடு, வேண்டாம். நான் வாங்கலாம்.
ஆ போ, 63 63.
கூப்பிடுங்க தம்பியை, கூப்பிடுங்க.
சைஸா எடுங்க. ரெண்டு கிடா இருக்கு. பாருங்க ஐயா.
கோயில் கிடாயா?
ஆமாம் ஐயா, கோயில் கிடாயா, கருத்த கிடாயா.
ஆ, ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஒரு கிடா 17 ரூபா சொன்னோம்.
17,000. பல்லு
பல்லு இன்னும் போடலை, போடலை ஐயா.
போடலை. கோயில் கொடை முடிஞ்சிட்டலண்ணா?
கோயில் கூட இருக்கணும்.
இருக்கா?
எங்கள் ஏரியா வடக்கு மேலே ஏரியாவில் கூட இருக்கு, ஏகப்பட்ட கூட இருக்கு.
ஆ ஆ, அதுக்குன்னு வாங்க ஆள் வருவாங்க.
ஆமாம், வருவாங்க வருவாங்க வருவாங்க.
நீங்கள் பாவூர் சத்திரம் வியாபாரியா?
பாவூர் சத்திரம் வியாபாரி நாங்கள்.
செல் நம்பர் சொல்லுங்கள்.
98 43 80 98 43 80 43 12.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
8,500 கேட்டதுயா? சத்தியமா அது 8,500 கேட்டதுயா? அது
இந்த பிடிங்க.
போட்டான் பார்க்காங்க.
இல்ல நான் சொல்ல மாட்டேன்.
ரூபாய் பயப்படா 2000 ரூபா தரணும். அதை பற்றி சரி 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 சரி, அது எதுக்கு கடமா?
ஐயா நீ பூராத்தி கொண்டு வந்தா இதையும் கொண்டு வருவா. ஆட்டோ போறாள் எனக்கு தெரியாது.
அது கடமா, அது கடமா.
இல்லண்ணே இல்ல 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 சொல்லிடு.
வேங்க போட்டேன் கூடி சந்தை வாரேன். என்னையா
என்ன 8 ரூபாய் இந்த ஆடு வாங்கலாம், இந்த ஆடு வாங்க போறாரு. 8 ரூபாய் வாங்க எது குறைஞ்சாடு இருக்கு?
இருந்தா வாங்கி கொடுங்களேன்.
13,500 இருக்கு. இப்போ ஆடு 100 சொல்லியாச்சு, 2200 தரணும்.
இல்ல மொத்தத்துல 200 கூட 16,000 15,000 15,800 15,800. இதா கறி உள்ளது.
இரும்பு மாதிரி இருக்கு, வளர்த்து டக்கரே விற்குமாப்பா.
போட்டோம், விடுங்க, போட்டோம் போட்டோம் போட்டோம்.
ஏன்பா சங்கடப்படுறீங்க?
புடிங்க ஆட்ட
எவ்வளவு இருக்கு? இப்போ எப்பயும் தடாவளத்துக்கு கீழே இருக்கு. வளைய கணக்கு தெரியாது.
போட்டோம் ஐயா. இதை கொண்டு போய் அந்த அழிச்சுக்கிட்டு இருக்கு. கீழே விடுங்க. 300 தானே குறைச்சி கேட்காரு.
இல்லைண்ணே, கேக்கு வாங்கிட்டு போயிட்டு நட்ட சொல்லிட்டு இருப்பாரு. வளையம் இல்லைன்னா இல்லை ஆகாது.
இவரு 300 ரூபா பார்க்காதப்பா, போப்பா.
இருக்காதுண்ணே. 17 ரூபா 17 ரூபாய் கேட்குறாங்க, பிடிக்குதா? அப்புறம் 300 ரூபா பார்க்கல. 17 ரூபாய் கேட்டாடியா, பிடிக்குதா?
ஓட்டு 300 ரூபா பார்க்காதப்பா, போட்டோம்ப்பா.
பார்க்க வளையம் இல்லை, எவ்வளோ நாள் தின்ட்டு போறாரு. எங்களுக்குள்ள கொடுத்து வேலையை பாருங்க. அது நட்டு பல்லுனா ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ரூபாய்க்கு ரூபாய்க்கு நானாச்சு.
எங்கனக்குள்ள கொடுத்துரு
ஆ அண்ணா நிக்காயா தனகரன் வாங்கிட்டு போறேன், வாங்கிட்டு வாங்க போறேன்.
வாங்கிட்டான். அது நட்டாகலைன்னா ஒன்றும் இல்லை. அதுக்கு எதுக்கு நான் சங்கடப்பட
அதெல்லாம்
3000 வாங்கி கொடுத்துருங்களேன். போட்டோம்.
அண்ணா ரெண்டு ஆடு எவ்வளோக்கு வாங்கினியா?
18,000.
18,000
எடுத்ததாண்டா.
எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா ரெண்டு ஆடு?
16,000த்துக்கு கொடுத்துருக்கு.
ரெண்டு ஆடு பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு ஆடும் 16,000. பல்லு 6 6 பல்லு.
6 6 பல்லு. இது வா கறிக்கு போகுதா?
ஆமாம், கறிக்கு போகுது.
கறி கடைக்கு.
ஆமாம், வெயிட் அவ்வளோ 13 கிலோ 13 கிலோ இருக்கும்.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா? ஆ சரி சரி.
ஏ கொஞ்சம் போஸ்ட் கொடுங்க.
வரும்ல அவங்களுக்கு.
அம்மா.
ஆமாம், அப்போ எதுக்கு வேஸ்ட்டாக இருக்கு இதனால?
அண்ணா இது கிடா குட்டியா?
ஆ கிடா குட்டி தான் ஐயா.
எவ்வளோ சொல்கிறீண்ணா
6 ரூபா சொன்னேன்.
ஒரு குட்டி?
ஆ 6,500 சொன்னேன்.
அடுத்த ஆள்கிட்ட சொன்ன மாதிரி கூட சொல்ல.
ஏனே ஒருத்தன் 8,000 கேட்க முடியும்.
அதான் சொல்லுவேன்.
எவ்வளோ கேட்கான்?
நீ அதான் சொல்லுதான் சொல்லுவேன்.
14,000 கட்டி கொடுக்க
பேசான்னு சொல்லுதான் நான் சொல்லுவேன்.
நீ இந்த விளையாட்டு இல்லைண்ணே, இல்லை என்ன எங்கே வாங்க முடியும்? போன 2 வாரத்துக்கு முன்னாடி தான் 17,000 இந்த கடாயிட்டி.
அப்போ அன்னைக்கு வரல, அதான் பிரச்சனை. புரியுதா?
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
12,000 கேட்டேன்.
கொடுக்கலையா?
அவர் கொடுக்கல. அவர் 15 ரூபாய்க்கு
எவ்வளோ தருவேன்? 14 ரூபா கொண்டு போறேன். ஏன்னா கொண்டு போறியா? 500 ரூபா குறைச்சி கேட்டாலும் 500 குறைச்சி கொண்டு போறியா? 14 ரூபாய் கேட்டானு 14,000 கொண்டு போறேன். அரிசியா கொண்டு போய் வாரம் எது வாங்கி வைக்க? எதுக்கு 200 300 என்ன கிடாட்டியா?
அண்ணாச்சி வணக்கம். வாட்சி பாடு அலைதான், வாட்சி பாடு அலைதான், வாட்சி புடி உடுப்பா.
போட்டு விடு. ஏ உடனே
ஒரு ஆளுக்கு தான் இந்த துளி துளியா பொம்மரி கிடாமரி இல்லையா? அப்ப தரேன் எங்க கொண்டு விற்க போற இன்னைக்கு? நேரம் என்ன ஆகுது? விடு போட்டோம். எண்ணி பாரு, 12,000க்கு 100 ரூபா குறை வச்சிருக்கு. பாருங்க வேலை வேலையில வேலை இல்லைங்க. வீடியோ எடுங்க, எவ்வளவு கிராக்கியா இருக்கு வேலை.
இல்லை எவ்வளோக்கு வாங்கினியா?
11,000 பொட்டை குட்டி ரெண்டும் 9,000க்கு காணும், 11,000 வாங்கிட்டான்.
ஆ, கூட தான் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா கூட தான் வேலை இல்லைங்க, விலை கூட போட்டு வாங்குதாங்களா? என்ன செய்யா?
புரட்டாசி மாதிரி தான் விலை இல்லைங்காங்கல்ல.
ஆ ஆ,
விலை எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அண்ணா கிராக்கி ரெண்டு பொட்டை குட்டி 11,000 சொல்லு.
விலை கூட தான்.
விலை கூட 9 ரூபாய்க்கு காணும், 11,000 ரூபா கொடுத்துருக்கு.
வேலை கூட தான். என்ன செய்யா?
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா
அவ்வளோங்க.
கடைக்கு 700 ரூபா கறிக்கு அங்க எவ்வளவுக்கு வாங்கி விற்காங்க?
கடைக்கு?
செவ்வாய் 2 கிலோ கழிஞ்சிரும்.
வாலு தான் மிச்சமா?
ஆமாம்,
வால்
ஆளுதான், வேற என்ன செய்யா?
வாழை தான் மிச்சம், வேற என்ன மிச்சம் இருக்கு?
வேண்டாம் வேண்டாம். போட்டு போட்டோம். 16,200 ரூபா சேலை 10,000க்கு எவ்வளோ வச்சு
போட்டு போட்டு போட்டு.
ஒண்ணுமே தெரியல. ஒரு நல்ல செனையாட்டை கொடுத்துட்டு தான் இப்ப நான் இதை வாங்கியிருக்கேன். சரி இதை கொண்டு போங்க.
வழுத்தட்டு கேளுங்க, வழுத்தட்டு கேளுங்க,
கேட்டியா? நல்ல விலைக்கு தான் கேட்டுருக்கேன்.
கேளுங்க.
சரியான விலைக்கு வாங்கிறது. இதே நீங்க முடிச்சுட்டு ஆடுறீங்க. ஆ? யாரு எப்படி ஆடப்பா, எப்படி ஆடாது? மயிர போகும் இதா போகுது.
போதும், எங்க ரூபாய் சந்தோஷமா
இது கொண்டு அதை அப்படியே வழக்கத்தான் ஒரு கைக்கு
இல்லை, அவன் நட்டவன் ஐத்தான் சொல்றேன், எடுப்பு கூடாதான் கடை பண்ணி செய்யும். அவன் எங்கள் ஊரில் கேட்ட ஆடு தான். அவன் 12.5 கேட்டான், 13 ஆட வேண்டியதுதான். அவன் 12.5 கேட்டு வந்தான், அப்போ 13 ஆடு வாங்கியிருக்க அப்படின்னு. ஆமாம், ஆடெல்லாம் நம்ம உள்ளூர் ஆடுனே, எங்க விலையில வாங்க முடியாது.
இப்போ ரெண்டு ஆடு கொடுத்தீல்ல, அது ஒன்று கிடா ஒன்று ஆடா?
அம்மா ரெண்டு கடை தான்.
ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
16,200.
16,200.
என்னம்மா ஒரு மாதிரி ஆளுக்கு வழக்கு அவன் அப்போ தரப்பட்டா எதுவும் சரி. குடி குடப்பா. ரூபாய் என்ன ரூபாய் என்ன ரூபாய் என்னப்பா?
ரூபா 8,000 இருக்கு. 8,000 ரூபா
ஒரு பாரு 2000 கொடுக்க குடியப்பா சொல்ல.
ஆகாது. 8,000 கொடுப்பேன்.
குடி ரூபாய் எப்படி?
எனக்கு ஆகாது. இல்லை, அவன் பாவாயிரம் ரூபா என்ன கையில் கிடக்கணும்ல.
ரூபாய் வாங்கணும்ல, ரூபாய் வாங்கணும்ல.
அவன் 8 பிடிச்சிடுங்க.
அங்க அவள் விலை தெரிஞ்ச போல எடுத்து கட்டப்படாங்க.
ஆமாம் ஆமாம், சரி சரி.
இதோட காட்டுது அதான் மெயின். நான் கேட்க தரமாட்டேன்.
இது ஆடு.
ஆடு 8200 கொடுத்துருக்கு.
எவ்வளோ? 8000மா? 8200. பல்லு?
பல்லு 4 பல்லு.
வழக்க தான் வாங்கிட்டு போ.
வழக்க வழக்கம் வாங்கிட்டு போகிறான்.
என்ன கன்னி ஆடு?
ஆமா.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
வீரபாண்டிய தலையத்து கைத்தார் பக்கத்துல.
ஆ சரி சரி. எத்தனை பல்லுண்ணா?
ஆ ஆ பல்லு 6 பல்லு, 6 பல்லு.
பல்லு எத்தனை?
பல்லு பல்ல காட்டுனேன்.
இருக்கு இருக்கு. எவ்வளோ சொல்றியா?
30 ரூபா சொல்லுங்க.
ரெண்டு ஆடு.
ஆமா.
ஆ, எவ்வளோ வெயிட் இருக்கும்?
வெயிட்டா? வெயிட்டு
35 கிலோ 40 35 கிலோ வரும் ரெண்டும்.
ரெண்டும் கறி ரேட்டு பார்த்தா ஒரு 26 கிலோ வரும் ஒன்று ஒன்று.
ஆ ஆ சரி.
ஆமாம்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஃபைனல்னா 27லாம் கொடுத்துடலாம்.
ஆ சரி சரி. நீங்கள் வியாபாரி?
ஆ நாங்கள் சம்சாரி.
வியாபாரியா? சம்சாரி.
ஆ
செல் நம்பர் சொல்லுங்க.
ஆ ஆ ஆ செல் நம்பரா?
செல் நம்பர் சொல்லுங்க.
94 89 95 41 21.
இந்த மாதிரி கன்னி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம், எந்த விதனாலும் வாங்கிடலாம்.
எங்கேயாச்சும் இங்கே பேட்டி விடுங்க.
ஆ, பொட்டுக்குட்டி எட்டயபுரம் பொட்டுக்குட்டியா?
ஆமாம், எட்டயபுரம் பொட்டுக்குட்டி மதியம் என்ன சிவகாமிபுரம் வியாபாரி, பெரிய நம்பர் 1 வியாபாரி அவர் தான் பொட்டுக்குட்டி வியாபாரி. அவனை மாதிரி பாடுங்க.
ரெண்டு கிடா குட்டியா?
ஆமாம், ரெண்டு கிடா குட்டி.
எவ்வளோக்கு முடிச்சியா?
12 ரூபா சொன்னாப்புல, 10 ரூபான்னு கேட்டான், 10,200 தீர்ந்துட்டு.
ஆ ஆ ஓ சரி சரி.
ஆமாம், குட்டி நல்ல வளர்ப்புக்கு தான் போகுது.
அது வாரம் வாரம் வர்ற ஆள் தானே, கொஞ்சம் ரேட்
ஆமாம், வார வாரம் பதிவாக வர ஆள், அனுசரித்து தர ஆள், நம்பிக்கையான ஆள்.
நம்பிக்கையான ஆள், கொஞ்சம் ரேட்டு தான் கூடுது.
ஆமாம், கயிறு வேணும் வீட்டில் அங்கே போய் போட்டுக்கலாம்ல. இல்லை, நீங்கள் அங்கே போய் கொச்சை கயிறு வாங்கி போட்டு. எது கொச்சை கயிறு வேணுமா? இந்த கயிறு வேணுமா?